ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல பார்க்கறது மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, உலக பணக்கார பட்டியலில் ஒரு மலையாளி பெண், அதாவது சாரா ஜார்ஜ், அவங்களோட குடும்ப பின்னணி என்ன என்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஃபோர்ப்ஸ் மேகசினால உலக பில்லியனர் பட்டியல வெளியாயிருக்கு. இந்த லிஸ்ட்ல இந்தியாவில் இருக்கிற பன்னிரண்டு மலையாளிகள் வந்து இடம் பெற்றிருக்கிறாங்க. இந்த பன்னிரண்டு பேர் முதல் இடத்துல இருக்கிறது வந்து லூலு குழுமத்தை சேர்ந்த எம் ஏ யூசுப் அலி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உலக பணக்கார பட்டியல்ல நானூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இடத்தை பிடிச்சிருக்கிற இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து முன்னூத்தி இருபத்தி ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாரு. இன்னும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த லிஸ்ட்ல சாரா ஜோர்ஜ் முத்தூட் என்கிற ஒரு மலையாளி பெண்ணும் இடம் பிடிச்சிருக்கிறாங்க. உலக பணக்கார பட்டியல இடம் பிடிச்ச ஒரே மலையாளி பெண் என்கிற சாதனையும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. யார் இவங்க, எப்படி உலக பணக்கார பட்டியலில் வந்தாங்க, இவங்களுக்கு முத்தூட் குரூப்புக்கும் என்ன சம்பந்தம் என்ற இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இவங்களுடைய வாழ்க்கை பயணம் உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக அமையலாம். சோ முதல் தடவையா இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா தான் எனக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் செய்யறதுக்கு உந்துகோலா இருக்கும். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நாங்கள் முதல்ல அதை பார்க்க போறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த முத்தூட் குரூப். ஸோ முத்தூட் நினான் மத்தியானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து முத்தூட் குரூப் ஆஃப் கம்பெனி என்றதை நிறுவப்பட்டது. அதாவது உணவு, தானியங்கள் மற்றும் மரங்களை தோட்டங்கள் விற்பனை செய்கிற ஒரு வணிக கம்பெனியா இது அறிமுகமானதுதான் இந்த முத்தூட் குரூப். இன்னைக்கும் இந்த கம்பெனிக்கும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு இருக்குது பிரான்ச்சஸ். ஸோ இந்த கம்பெனி ஒவ்வொரு நாளும் ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட கஸ்டமர் சேவையை வழங்கியிருக்குன்னு சொல்லி ஃபோர்ப்ஸ்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. சோ முத்தூட் கம்பெனியும் முத்தூட் நினான் மத்தியானி அறிமுகப்பட்டு செய்யப்பட்டாலும் கம்பெனியை இந்தியா முழுக்கவும் ஒரு நிதி அதிகார மையமாக மாற்றியது எம்ஜி ஜார்ஜ் முத்தூட் தான். சோ யார் இந்த ஜார்ஜ் முத்தூட் பார்த்தோம்னா, கேரளால பத்தினாம் திட்டான்னு சொல்லப்படுற ஒரு ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எம்ஜி ஜார்ஜ் முத்தூட்டுக்கு பிறந்திருக்கிறார். இவர் முத்தூட் கம்பெனி ஃபவுண்டர், முத்தூட் நினான் மத்தியானின் பேரன். சோ இவர் தான் இந்த மெயின் கேரக்டர். இவர் வந்து மணிப்பால்ல தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்துல சேர்ந்து மெக்கானிக்கல் பட்டப்பிரிவை படிச்சு முடிச்சு அங்க சொந்த கம்பெனியில உதவியாளராக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல மேலாண்மை இயக்குநராக பதவி உயர்த்தப்படுறாரு. அதுக்கு அடுத்த ஆண்டுல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ஒரு கம்பெனில ஒரு விரிசல் ஒன்று வருது. இவர் முத்தூட் பைனான்ஸ் குரூப் ஒரு கம்பெனியை இவங்க சொந்தக்காரங்க ஆரம்பிக்கிறாங்க. நிலைமை இப்படி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டுல முத்தூட் குரூப் ஆஃப் கம்பெனி சேர்மனுக்கு பொறுப்படுத்துகிறாரு இந்த எம்ஜி ஜார்ஜ் முத்தூட். இவருடைய தலைமைத்துவம் வேற லெவல். ஏன் இவரை சேர்மன் ஆனதுக்கு அப்புறம் ஐயாயிரத்தி நானூறு பிரான்ச்சஸ் வந்து ஓபன் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து இவருடைய ஆண்டு வருமானமாக வெறும் இந்தியாவுடைய மிகப்பெரிய தங்க கடன் வழங்கும் கம்பெனியாகவும் வளர்ந்து நிற்குது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இவருடைய கம்பெனி கடன் புத்தக மதிப்பு மட்டுமே ஐம்பத்தாயிரம் கோடியாக இருந்துச்சுன்னு பிஜிடி செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எம்ஜி ஜார்ஜ் முத்தூட் கம்பெனி வந்து இருபத்தாறாவது பணக்கார நாடாகவும் கேரளாவில் வந்து முதல் பணக்காரராகவும் ஃபோர்ப்ஸ் மேகசின்ல இடம் பெற்றிருக்காரு. சோ இவருடைய ஃபேமிலியை பார்க்கும்போது தான் இவருடைய மனைவி தான் இந்த சாரா ஜார்ஜ் முத்தூட். இவர்களுக்கு வந்து மூன்று மகன்கள் உள்ளனர். அவங்களுடைய இளைய மகன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து ஒரு சாலை விபத்துல வந்து மறைஞ்சிடுறாரு. அப்போது அவருடைய வயசு வந்து முப்பத்தி ரெண்டு. இந்தியாவுடைய மிகப்பெரிய தங்க கடன் வழங்குற முத்தூட் கம்பெனியோட தலைவரும் சாரா ஜார்ஜின் கணவருமான எம்ஜி ஜார்ஜ் முத்தூட் இவருடைய எழுபத்தி ரெண்டாவது வயசுல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வீட்டு நான்காம் மாடியிலிருந்து கீழே விழுந்து உயிரிழக்கிறாரு. இவர் இறந்த பிறகு அந்த வருஷம் மட்டுமில்ல, அவங்க கம்பெனி மூலதனம் ஐம்பத்தோராயிரம் கோடியாக மற்றும் மொத்த வருமானம் எட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடின்னு சொல்றாங்க. சாரா ஜார்ஜ் முத்தூட்டின் குடும்ப பின்னணி பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இது எல்லாமே அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட். ஆனா இந்த முத்தூட் குரூப் கம்பெனில சாரா ஜார்ஜ் முத்தூட் எந்த துறையில இருக்காங்க, என்ன ஒர்க் பண்றாங்க என்றதை இனி மெயின் கேரக்டருக்குள்ள இனி போவோம். சோ சாரா ஜார்ஜ் முத்தூட் இவங்க பத்தி தேடுறப்போ எப்ப பிறந்தாக்கான்னு சொல்ற நம்ப தகுந்த தகவல் எங்கேயுமே இல்ல. சோ எப்ப டேட் ஆஃப் பர்த்ன்றது எல்லாமே கிளியரா தெரியல. ஆனா டிரெக்டா இவங்க எஜுகேஷன் கரியர் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ சாரா ஜார்ஜ் முத்தூட் வந்து கேரளா யூனிவர்சிட்டியில பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் டிகிரி முடிச்சிருக்காங்க. அதே யூனிவர்சிட்டியில மாஸ்டர் ஆஃப் சயின்ஸும் பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய எஜுகேஷன் பேக்ரவுண்ட். ஸோ கரியரை பார்த்தோம்னா எம்ஜி ஜார்ஜ் முத்தூட்டுக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் ஆன அப்புறம் தான் Saint George school, Paul Paul George global school ஆகிய ரெண்டு ஸ்கூலுக்கும் டிரெக்டராக பணியாற்ற தொடங்குறாங்க. அவங்களுடைய மரணிச்ச மகனுடைய பெயர் தான் பால் ஜார்ஜ் குளோபல் ஸ்கூல்னு பேருக்கு வச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இந்தியாவின் முதல் பணக்கார மலையாள பெண்ணாக வராங்க. ஃபோர்ப்ஸ் இடம் பிடிச்சிருந்த ஜார்ஜ் முத்தூட்டுக்கு அறுபத்தி மூணு வயசாம். இந்த வயசுல ஒன்று தசம் அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அதிபதியாக இருக்கிறாங்க. நாம இந்த வயசுல என்ன பண்ணிட்டு இருப்போமோ என்று உங்களால அறுபத்தி மூணு வயசுல என்ன பண்ணிட்டு இருப்போம்னே நம்மளுக்கே தெரிஞ்சு கொள்ள இயலாது. சோ உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சோ சாரா ஜார்ஜ் முத்தூட் திருமணம் பண்ணது ஒரு பணக்கார மாப்பிள்ளைய, அதனால இது பெரிய சாதனை இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது அப்படி இல்லை. எவ்வளவு பெரிய பணக்கார குடும்பத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவங்க படிச்ச படிப்பு தான் அவங்களுக்கு கை கொடுக்குது. இல்லைன்னா அந்த ரெண்டு ஸ்கூலுக்கும் டிரெக்டர் ஆக முடியுமா? இன்னும் சொல்ல போனா இவருடைய சேவையை பாராட்டி அவார்ட்ஸ் கூட கிடைச்சிருக்கு. கல்வி அவங்களுடைய இந்திய கல்வி வந்து இந்தியாவுடைய முதல் பணக்கார மலையாளி பொண்ணாக உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கேன்னு சாதனைக்கு வயசோ பாலினமோ தேவையில்லைன்னு அவங்க நிரூபிச்சிட்டாங்க. சோ இதை பத்தி நான் சொன்ன இந்த சாரா ஜார்ஜ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றதுல இப்படியான நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் வந்து எந்த சேனல்ல இருக்கு. ஸோ உங்களுக்கும் அது சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, என்னையும் வளர விடுங்க. ஸோ இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக தர காத்திருக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you on another video. Cheers.